ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிற ஹேர் டை வந்து எங்கே தொட்டாலும் கரை பிடிக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொருளை வச்சு இந்த ஹேர் டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு கலர் பிடிச்சிருக்கு பாருங்கள். என் கையிலையும் நல்லா பிடிச்சிருக்கு. அதே மாதிரி என்னுடைய முடியிலையும் அந்த அளவுக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் வந்து பிடிச்சிருக்கு. இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். நல்லா காய விட்டுட்டு எனக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து முக்கியமாக நம்ம பயன்படுத்த போகிறது என்ன அப்படின்னா, இது என்னென்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது வாழைக்காய் தோல் தாங்க. இந்த ஒரு 4 வாழைக்காயோட தோல்கள் எடுத்திருக்கேன். நம்ம யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவோம். அதை தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து நான் நேற்று வந்து யூஸ் பண்ணேன். இன்றைக்கி வந்து அதை எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே கட் பண்ணி எல்லாம் தோல்லாம் சீவோம் பார்த்தீங்களா, சீவிட்டு இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ எடுத்து வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணாமல் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம அதில் தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்படுதுன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன் நான். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நார்மலாகவே வாழைக்கரைகள் பட்டால் நம்ம ட்ரெஸ்லலாம் பட்டால் சுத்தமாக போகாது. அதேமாதிரி கையிலையும் அப்படி தான். நம்ம வாழைக்காயெல்லாம் சீவினோம்னா அப்படியே கையெல்லாம் ஒரு மாதிரி கலராக, அதாவது பிடிச்சிக்கும், கரை பிடிச்சிக்கும். இப்போ அதை தான் நம்ம அதை பயன்படுத்த போகிறோம் ஹேர் டைக்கு. இப்போ நம்ம அரைச்ச விழுதுகளை ஒரு இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இரும்பு கடாயிலே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி நம்ம இன்னும் கூட தண்ணி நம்ம இதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம இதை அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பில் வைக்கும்பொழுது இதில் வந்து இன்னொரு பொருள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து லைட்டாக வந்து கொதி வரட்டும். கொதி வந்தோடனே இதில் இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த டிகாஷன் வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணோம்னா செம்ம ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இது அந்த அளவுக்கு நமக்கு கரைகளை பிடிக்கக்கூடியது. இதே மாதிரி நம்ம முடியிலையும் சூப்பராக பிடிக்கும். அதுக்காக நம்ம அதாவது வாழைக்காயோட தோல்களை எடுத்திருக்கோம். இப்போ பாருங்கள், லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும் பொழுது இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நார்மல் டீ தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம்.
இந்த டீத்தூளோட கலரும் இந்த வாழைக்காய் கலரும் சேர்ந்து நல்ல ஒரு சூப்பரான பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம இரும்பு கடாயில் வந்து இந்த டிகாஷனை ரெடி பண்ணுறோம். ஏன்னா அயன் சத்துக்களும் இதில் கிடைச்சி நமக்கு ஒரு எக்ஸலண்ட்டான கலர் நமக்கு வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே நம்ம வந்து செம்பருத்தி பூக்கள் இருந்தால் உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த பூக்களை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இந்த மாதிரி பிச்சு பிச்சு உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் நமக்கு நல்லா வந்து கலர் பிடிக்கிறதுக்கானது. உங்கள்கிட்ட செம்பருத்தி பூ கிடைக்கல அப்படின்னா ஒரு 4லேருந்து 5 பூக்கள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. செம்பருத்தி பூக்கள் கிடைக்கல அப்படின்றவங்க பொடி வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள் இதனுடைய கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. இப்போ எந்த அளவுக்கு நமக்கு கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். கொதிக்க கொதிக்க இந்த கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகி வருது. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கொதிச்சிருச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த டிகாஷனை வந்து வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் ஒன்று வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த செம்பருத்தி பூக்கள்லாம் நல்லாவே வெந்துடும். கையில் எடுத்திங்கன்னா அப்படியே இந்த கரை வந்து பிடிக்கும். அதனால் கையில் எடுக்காமல் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கரண்டி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து டிகாஷனை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை. நிறைய சக்கைகள் வந்து இருக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம அந்த வாழைக்காயை வந்து அரைச்சதுனால. டீத்தூள் நீங்கள் சேர்க்கும்பொழுது நார்மல் டீத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. டீத்தூள் இல்லாதவங்க காஃபி பொடி கூட தாராளமாக இதில் வந்து சேர்த்துக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். டிகாஷன் நல்லா பிளாக் கலர் நமக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப இது வந்து முக்கியம். இந்த டிகாஷன் தான் நம்ம முடி வந்து நல்லா வந்து கலர் பிடிக்க வைக்கும். இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு அதே வந்து இரும்பு கடாயை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதையும் நீங்கள் இரும்பு கடாயிலே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கருஞ்சீரக பொடியை தான் ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்க போகிறது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தோட பொடியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது மருதாணி பொடி தாங்க. மருதாணி பொடி இல்லாமல் எந்த ஹேர் டையுமே நம்ம ரெடி பண்ண முடியாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மருதாணி பொடியை எடுத்துக்கிட்டேன். பெரிய ஸ்பூன்றதுனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு என்னுடைய முடிக்கு இது போதுமானது. அதனால் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி எடுத்துக்கிட்டேன். அடுத்து நம்ம இது கூடவே என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கத்தா பவுடர் தாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் கத்தா பவுடர் சேர்க்குறேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி சேர்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு தான் கத்தா பவுடர் சேர்க்கணும். அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது நெல்லிக்காய் பொடி. அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே கிடையாது. இதில் இன்னொரு தடவை நான் சொல்லிடுறேன் என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம கருஞ்சீரக பொடி ஆட் பண்ணோம். அடுத்து மருதாணி பொடி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். கருஞ்சீரக பொடி வந்து ஒரு ஸ்பூன், மருதாணி பொடி ஒரு ஸ்பூன், அடுத்து வந்து கத்தா பவுடர் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். நெல்லிக்காய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இவ்வளோ தான், நாலே நாலு பொருள்கள் தான் இதில் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து கத்தா பவுடர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம முடிக்கு நல்ல ஒரு பிளாக் கலரை கொடுக்கும். அதுக்காக தான் இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி தரத்துக்கான இன்க்ரீடியன்ட் தான் ஆட் பண்ணிக்கோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஜூஸை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எல்லாத்தையுமே நான் ஊற்றிட்டேன். கை பயன்படுத்தாதீங்க, கையில் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ப்ரஷ் யூஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணோடனே கலர் எந்த அளவுக்கு மாறி வந்துருச்சு அப்படின்ட்டு. நல்லா இந்த வாழைக்கரையெல்லாம் நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து பிடிக்கும் பார்த்தீங்களா, அந்த கலருக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இதை விட இன்னும் டார்க் கலருக்கு நமக்கு வந்து மாறி வரும். இந்த ஹேர் டை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் மட்டும் அப்படியே நம்ம விட்டுடலாம். அதுக்கப்புறமேட்டு எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் எல்லாமே செட்டில் ஆகும். அதனால் ஒரு அரை மணி நேரம் மட்டுமே இதை நம்ம அப்படியே விட்டுடலாம், இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நமக்கு வந்து அப்போ தான் கலரும் நல்லா வந்து பிடிக்கும். அதனால் நம்ம அப்படியே வச்சுருக்கோம். ஒரு அரை மணி நேரம் வச்சிடலாம். அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டேன், இருக்கட்டும். இப்போ நம்ம அரை மணி நேரம் விட்டாச்சு. எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எப்படி பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி இருக்குது பாருங்கள். ஹேர் டை சூப்பராக ரிசல்ட் தருங்க. ஒருத்தர் நம்ம அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஃபஸ்ட் டைமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்லா உங்கள் முடியல நல்லா கம் மாதிரி பிடிச்சிக்கோங்க.
நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுறணும் தலையில். அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் வந்து வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டு தான் நல்லா ஒரு 2 மணி நேரம் இதுக்கு டைம் விட்டுருங்க. அப்போ தான் நம்ம முடியில் வந்து நல்லா சூப்பராக பிடிக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து வாரத்துக்கு நீங்கள் ஒரு டைம் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த ஹேர் டை ட்ரை பண்ணால் போதும். நீங்கள் 2-3 வாரத்துலேயே உங்கள் முடி வந்து கருகருன்னு மாறுறதை சூப்பராக பார்க்கலாம். ஒரு தடவையே நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு உடனே ரிசல்ட் கிடைக்கல அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஒரு டைமில் நமக்கு முழுக்க முழுக்க வந்து ரிசல்ட் கிடைக்காது. உங்கள் முடி வந்து ஆனால் ஓரளவுக்கு சூப்பராக சேஞ்ச் ஆயிரும். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. ஏன்னா நம்ம இதில் சேர்த்துருக்க பொருள்கள் அந்த மாதிரி. இந்த பொருள்லாம் சேர்க்கும்பொழுது நம்ம முடியை வந்து நல்லா வந்து கலர் பிடிக்க வைக்கும். அதுக்காக தான் இந்த பொருள்கள் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.